இது சாதாரண ஊர்லப்பா, இங்க குழாய திறந்தா தண்ணி வராது, ரத்தம் தான் வரும். ரத்த பூமி. என்ன பால பொண்ணு.
யாரா இருந்தாலும் அந்த எவனா இருந்தாலும் அந்த எவனா இருந்தாலும் எங்களுக்கு பயமா.
ஏங்க உங்க தலை என்னங்க கலர் குருவி கக்கூஸ் போன மாதிரி இருக்கு?
ஆப்பிரிக்காவில எல்லா தலையும் இப்படிதான் இருக்கும்.
ஓ ஐ சி. அப்போ ஆப்பிரிக்காவில தலையை வச்சு யாரையும் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது. I am correct?
Correct.
DJ Fabie Marley Mix.
யாரு கூட மணி வாழ போற? மணி கூட. யாரு கூட மணி வாழ போற? மணி கூட. உனக்கு அண்ணன். ஆமா. உனக்கு அண்ணன். ஆமா. உனக்கு அண்ணன். ஆமா. உனக்கு அண்ணன். ஆமா மேடம். அண்ணன் அண்ணன்.
பணத்துக்காக நாங்க என்னைக்கோ பண்ண மாட்டோம் கொலைகளை. நட்பு கோச சீன்ல இறங்கி அடிப்போம் பெரிய தலைகளை. பணத்துக்காக நாங்க என்னைக்கோ பண்ண மாட்டோம் கொலைகளை. நட்பு கோச சீன்ல இறங்கி அடிப்போம் பெரிய தலைகளை. கெட்ட வந்தாம்பா
பட்ட மேக்கப்போடா பொண்ணு முகத்தில, ஐயோ கல கலலா நகை பாலிசு 10 நகத்துல, ஐயோ ஆம்பளைங்க எல்லாம் செலவு பண்ணண்டா நல்ல குணத்தில, ஐயோ பசங்க எல்லாம் செலவு பண்ணண்டா நல்ல குணத்தில, இந்த பொண்ணுங்க எல்லாம் மயங்குதுப்பா காசு பணத்தில.
யாரா இருந்தாலும் அந்த எவனா இருந்தாலும் அந்த எவனா இருந்தாலும் எங்களுக்கு பயமா.
பிரதி உண்மை காதலி உனக்கு அப்ப புரியணும், என்னை பார்க்கும் போதெல்லாம் உன் வயிறு எரியணும். ஏ நிப்பான் பெயிண்ட் மூஞ்சி உன்னை நிக்க வச்சிடுவேன், நீ ரொம்ப பண்ணா எங்க எட்டுதோ அங்க கச்சிடுவேன். ஏ நிப்பான் பெயிண்ட் மூஞ்சி உன்னை நிக்க வச்சிடுவேன்.
இப்படி ஸ்மார்ட் ஆயிட்டே போனா நாங்கெல்லாம் என்ன பண்றது?
பெருசு ஆசைதா மாயே, மாயதா ஆசை, ஆசே மாயே, பெண்ணு பொண்ணு மண்ணு எல்லாம் மாயா, எல்லாம் சாயா, சாயா மாயா மாயா.
உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல.
என்ன மாதிரி பசங்களை பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும்.
எனக்கு ஒண்ணு நான் விட்டுட்டு போயிடுவேன், நான் எங்க அம்மாவுக்கு ஒண்ணு நான் உயிரை குத்துட்டு தான் போவேன், புரிஞ்சுக்கோங்க.
சண்டை செய்வோம்.
நீ கோளாறு, நான் உனக்கு மேல கோளாறு, நான் பேஜாரி, அதை யார உனக்கு வாஜாரி.
18 வயது பூர்த்தி அடைந்த ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்வதில் சமுதாய அமைப்புகளோ கட்ட பஞ்சாயத்துகளோ தலையிடுவது சட்டப்படி குற்றம் என உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது.
புதுசா தம் அடிக்கும் புள்ளிங்களுக்கு அட கண்ணு ரெண்டு நட்டுக்கோ, அழி காச விட்டுக்கோ, ரோபோட்ட போல தனியா நடந்துன்னு போவான். தனிமையில டம் அடிச்சா தாகத்தில நாக்கு வரட்டிக்கோ, சாப்பிடலன்னா மயக்க வந்து அம்பா உள்ள குடல.
அது என்னையா பொண்ணுங்க பொண்ணுங்கட்டு, இந்த பொண்ணுங்கிற வார்த்தையே பிடிக்கலையா? இந்த பொண்ணுங்களே இல்லாத உலகத்துல பிறந்தது நிம்மதியா இருந்திருக்கும்.
உனக்கு ஆடவும் தெரியல, சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற.
ஏ போட, எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
என்ன தெரியுமோ?
ஆமா, ஏன் முடி வெட்டிட்டு இருக்கிறப்ப பாதியில இருந்து ஓடியாந்த?
ஸ்டைல்னா
ஸ்டைலா? வரதா புயலுக்கு வாராம விட்ட மண்டை மாதிரி இருக்குது ஸ்டைலுங்கிற. இது என்ன சைடுல ரோப்பு?
அதுவும் முடிதானே.
இதுவும் முடியா? ஐயோ
மாமி, பச்சையில பூராத்துலயும் பெயிலு மாமி. என்ன பண்றேனே தெரியல. வீட்டுல சொன்னா செருப்பால் அடிப்பாங்க. ஆளு வேற நொய் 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 நிக்குது மாமி. என்ன பண்றே தெரியல, கடுப்பாகுது. என்னடா பண்ணலாம்? சரக்கு அடிக்கலாம் மச்சி.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம். எங்களை
பொம்பளை பிள்ளை பின்னாடி சுத்தக்கூடாது சரியா? பொம்பளை பிள்ளைய சைட் அடிக்க கூடாது. விளக்கமாறு பிஞ்சு உனக்கு. ஸ்கூலுக்கு போய் படிக்கணும் சரியா? படிக்க முடியாது. தும்முற பாரு.
இப்ப நீங்க குளிப்பில்னா என்ன பண்ணுவீங்க?
சுட்டுடுவேன்.
செத்துரு.
ஆமா.
கல்லுங்கரு கலர் டை ஸ்ட்ரைட்டிங் பண்ணி காட்டிடுவோம் ஸ்டைலுமா, நாங்க ஸ்டைலுமா. குழந்தைய போல இருக்கோம் பொண்ணுங்களோட ஸ்மைலுமா, பேபி ஸ்மைலுமா. மாசம் மாசம் கட்டிங் பண்ணி மஜாவா இருப்போம். மாட்டிக்கு
நான் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லுவியா? மொட்டை அடிக்க என்ன வேணும்?
கத்தி வேணும்.
ஏய், முதல்ல மண்டையில மசுர் வேணுமியா?
அப்படி வரியா?
ஆமா.
மொட்டை அடிச்சு போட்டு கண்ணாடியை பார்த்தா என்ன தெரியும்?
மொட்டை தான் தெரியும்.
ஒரு மசுரும் தெரியாது. போ.
லவ் பண்றியா?
ஆமா.
லவ் பண்ணிட்டு அப்புறம் என்ன பண்ணுவ?
கல்யாணம் தான்.
ஏ போயா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த மாதிரி கட்டிங் பண்ணிவிட்டேன். எங்கள் வீட்டில் சோறு போட மாட்டேன்னு சொல்லி மிரட்டுறாங்க பாச. இதோ லைக்கை போட்டு விட்டேன் பாரு, இந்த கட்டிங்குள்ள லைக் வந்துருக்குதுன்னு என் ஊர்லக்காரங்க சொல்லணும். இதுதான் நம்ம என்ன கலாச்சவனுங்க, அதே மாதிரி இவங்களையும் கழுவி ஊற்றி விடுங்க.
அந்த பிரதருக்கு முடி வச்சுட்டு மேபி தாடி இல்லாம, இல்ல தாடி வச்சுட்டு அந்த மாதிரி முடி இல்லாம இருந்தா ஆப்வியஸ்லி அது நல்லா தான் இருந்திருக்கும். நல்லா தான் இருக்கு பிரதர். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓகே, நீங்க வச்சுக்கோங்க.
தாடி வச்சிருக்கிற பசங்க வந்து எப்பவுமே வந்து இப்படி பண்ணிட்டே இருப்பாங்க. சோ அது ரொம்ப பார்க்க நல்லா இருக்கும்.
ரேஷன் கடைக்கு போயினே இருந்தேனா, இந்த ரேஷன் கடையில் அரிசியை பார்த்தோன்னே ஒரு பாட்டு ஒன்று ஞாபகம் வந்து. என்ன பாட்டு? அரிசியே ரேஷன் அரிசியே, ஏ இஞ்சி பூண்டு விழுது நைட்டு வச்ச பழுது இருக்குது உனக்கு, அரிசியே ரேஷன் அரிசியே.
என்ன மைதா மாவு மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு கைய பிடிச்சி இழுத்தாங்க.
யாரு?
அந்த மாதிரி பையன்.
எங்க ஊருக்காரையா? நீ யாரா இருப்பா போனீங்க?
சிங்கிள்.
சிங்கிளா போனா உனக்கு நீ இழுக்கலன்றது என்னப்பா ஆதாரம் இருக்கு?
நான் தான் ஆதாரம்.
சிங்கம் ஒண்டி தாண்டா காட்டுக்கு ராஜா, சிங்கலா இருந்தாலும் நாங்க தான் சோஜா. எவ்வளோ நாளைக்கு பாட்டம் பாட்டம் தானா சேர்ந்துச்சுடா எங்க கூட்டம். ஏ தௌலத்தான ஏரியா அதுல எங்க.
டேய், என்ன சொன்ன? செஞ்சிருவியா?
நல்லா இருந்துச்சு, நல்லா பண்ண, நல்லா சொன்ன. அப்புறம் வெளியே கிளியே வந்துடாத, என்ன உள்ளே இரு.
இது?
ஏய் சூப்பரா இருக்கிறப்பா.
போடா பாரு.
சூப்பரா இருக்கிறப்பா, ஹீரோ மாதிரியே. 10 ரூபா போட்டு கொடுப்பா.
என்ன பண்ண உன்ன?
சரி.
சாமி, லவ்வே செட் ஆக மாட்டேங்குது, ஏதாச்சும் ஒரு கவிதை சொல்லுங்க.
அதுக்கு தேவை நீ முதல்ல காட்டணும்.
என்னதா சாமி?
நோட்டு. அப்புறம் உன்னுடைய சொந்த வீட்டு.
ஆஹா.
அப்பதாண்டா வருவ உன்னுடைய கிட்ட. தரண தனானா.
சூப்பர்.